ஆசிரியர் தகுதி தேர்வு ஜூலை மாத இறுதியில் நடத்த திட்டமிடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. சுமார் 6.3 லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்கக்கூடிய நிலையில் தேர்வு தேதி அறிவிக்கப்படாமல் இருந்த நிலையில் ஜூலை மாத இறுதியில் தேர்வு நடைபெறும் என தகவல் வெளியாக இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் அபிநயா வழங்க கேட்கலாம். அபிநயா, விவரங்கள்.
நந்தா, இப்போ ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அறிவிப்பு பல ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மார்ச் 7ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதிலிருந்து 13ஆம் தேதியிலிருந்து விண்ணப்பிப்பதற்கான அவகாசமும் வழங்கப்பட்டது. கூடுதலான ஒரு வார அவகாசமும் தேர்வர்களுடைய கோரிக்கையை அடுத்து ஒரு வார அவகாசம் கூடுதலாக வழங்கப்பட்டது. இந்நிலையில் 6.3 லட்சம் தேர்வர்கள் சுமாராக அந்த தேர்வுக்காக விண்ணப்பித்திருந்தார்கள். தேர்வுக்கான அறிவிப்பு வெளியான போது தேர்வு தேதி குறித்த அறிவிப்பு இடம்பெறாமல் அந்த நோட்டிபிகேஷன் என்பது வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் இந்த தேர்வு எப்போது நடத்தப்படும் என்பது குறித்த ஒரு அறிதலோ அல்லது ஒரு எதிர்பார்ப்போடு தேர்வர்கள் பலர் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இந்த நிலையில் தான் தற்பொழுது ஜூலை மாத 4வது வாரம், ஜூலை மாத இறுதியில் தேர்வை நடத்துவதற்கான ஒரு திட்டம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தாமதத்திற்கான காரணத்தை கேட்டபோது தற்போது பொது தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. எனவே இந்த தேர்வை நடத்துவதற்கு, அந்த தேர்வுக்கான பணிகளை ஒருங்கிணைப்பதற்கான மாவட்ட கல்வி அலுவலர்கள் உள்ளிட்ட பல்வேறு பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்த ஆசிரியர்கள், அதிகாரிகள் அனைவரும் இந்த பொதுத் தேர்வுக்கான பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது முடிந்த உடனேயே கல்லூரிகளுக்கான தேர்வுகள் நடத்தப்பட இருக்கிறது. எனவே அந்த தேர்வுகளும் முடிந்த பிறகு ஜூலை மாதத்தில் 3 அல்லது 4வது வாரத்தில் குறிப்பாக அந்த தேர்வை நடத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தற்போது அந்த தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. இந்த தேர்வுக்கு பிறகு, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பிறகு அடுத்தபடியாக அவர்களுக்கான அந்த போட்டித் தேர்வு, தகுதி தேர்வில் அவர்கள் தகுதி பெற்ற பிறகு ஒரு போட்டித் தேர்வு எழுத வேண்டும். அந்த தேர்வு என்பது ஆனுவல் பிளானரை பொறுத்த வரைக்கும் ஜூன் 2வது மாதத்தில் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் ஜூலை இறுதியில் தான் TET தேர்வு நடத்தப்படும் என்ற பட்சத்தில் அதற்கு பிறகுதான் அந்த தேர்வு நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். எனவே இந்த ஜூலை மாத இறுதியில் என்ற இந்த அவகாசம் தெரிந்ததன் அடிப்படையில் அதற்கு தயாராகுவதற்கு.